Remo பற்றியா? Remo பற்றி நீங்களாம் தான் பேசணும். மக்கள் பேசுகிறாங்க, நீங்கள் பேசுகிறீங்க, அதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரில. ஏன்னா இதுக்கு மேலே கஷ்டப்பட்டோம்லாம் சொல்ல தேவையே கிடையாது. நான் இவ்வளோ பெரிய வெற்றியை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்ல படிக்கிறேன். இந்த வருஷம் வந்து கபாலி, தெறி, அதுக்கப்புறம் அதிக வசூல் பண்ண படம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் எழுதும்போது தான் அது எனக்கு தெரியுது, இல்லைன்னா எனக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு இது கிடைச்ச பிறகு நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணோன்றது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கான பெரிய பலனை நீங்கள் எல்லாருமே கொடுத்தீங்க. வேணா இந்த மேடையை நான் பயன்படுத்திக்கிறேன். எங்கள் என்டையர் டீம் சார்பாக உங்களுக்கும் மக்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. வேற என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா Remo படத்தை பொறுத்த வரைக்கும் Remo ல நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களும் நிறையா இருக்குது. இன்னும் என்னெல்லாம் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் லேர்ன் பண்ணிக்கிற விஷயமும் நிறையா இருக்குது. அது வந்து மக்களோட ஃபீட்பேக்லேயும் இருக்குது, உங்களுடைய விமர்சனங்கள்லேயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்து எங்களுடைய டீம் எல்லாருமே நாங்கள் கற்றுறோம். ஓ, இது நம்ம இப்படி யோசிச்சோம், இது இப்படி யோசிச்சிருந்துருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நிறையா தோணுது. அது நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன். நான் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் எப்பவுமே விரும்புவேன் நான். அது.